இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் திருநெல்வேலி திருமண்டல மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நேற்றைய முன்தினம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஆஹ் தேர்தல் நடத்துவதற்காக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான அந்த அணியினரை மீண்டுமாக அந்த தேர்தல் நடவடிக்கைகளை ஆஹ் தொடர்ந்து நடத்துவதற்கு ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையின் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை பிறப்பித்தார்கள். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா திரு ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையிலான அணியினர் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். தற்பொழுது நேற்றைய தினம் மீண்டும் அதே உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்திலும் தேர்தலை நடத்துவதற்கு முன்னாள் நீதிபதி திரு பாரதிதாசன் ஐயா அவர்களை நியமனம் செய்திருக்கிறார்கள். ஐயா பாரதிதாசன் ஐயா அவர்கள் தான் பாத்தீங்கன்னா நம்முடைய தென்னிந்திய திருச்சபை என்று அழைக்கப்படுகின்ற சினாட் மாடரேட்டர் தேர்தலை நடத்தி முடித்து ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள். எனவே ஐயா அவர்கள் தான் பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு தற்பொழுது நியமனம் செய்திருக்கிறார்கள். ஆஹ் திருநெல்வேலியிலும் பாத்தீங்கன்னா யாரை நியமனம் செய்ய வேண்டும் என்று ஆஹ் தேர்வு, அதாவது முன்னாள் நீதிபதிகளை தேர்வு செய்ய நினைத்த பொழுது ஆஹ் இங்கேயும் பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயா அவர்களை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து ஐயா வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை மிக சிறப்பான ஒரு தேர்தலை நடத்தி ஒரு நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து எத்தனம் செய்திருப்பதால் திருநெல்வேலி திருமண்டலம் வேண்டாம் என்று ஒதுக்கிய பிறகு அப்புறம் இன்னும் ரெண்டு ஜட்ஜும் கேட்டிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஐயா அவர்களை நியமனம் செய்திருக்கிறார்கள். திருநெல்வேலி திருமண்டலமும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமும் ஆஹ் தாய் பிள்ளை உறவு தான். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் திருநெல்வேலியோட சேர்ந்து தான் இருக்குது. அதாவது நிர்வாக ரீதியா பிரிந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டிடிடிஏ கீழே தான் இருக்குது. எனவே வந்து திருநெல்வேலி திருமண்டலத்திலையும் இந்த தேர்தல் மிக உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது, மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நேரத்துல இங்க இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த சினாடு என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திருச்சபை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மக்கள் ஆஹ் மனதிலும் அனைத்து வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக இழந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா தன்னுடைய திருச்சபையிலேயே நியாயமாக ஒரு தேர்தலை நடத்த தகுதியற்றது என்று நீதிமன்றத்தாலே குட்டுப்பட்டு இங்கிருக்கிற மக்களால், அதாவது நடுநிலையாளர்கள் மற்றும் நல்லவர்களால நீதிமன்றத்தை சென்று நாடி முன்னாள் நீதிபதிகளை இங்க நியமனம் செய்து தேர்தல் நடத்துவது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம், ஒரு அவலம். ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா வரும் காலங்கள்ல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மற்றும் திருநெல்வேலி திருமண்டலம், நாகர்கோவில் போன்ற இந்த தென் பகுதிய மக்கள் அனைவரும் இணைந்து சினாடிலும் பாத்தீங்கன்னா மிக ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை, ஒரு நடுநிலையான ஒரு நேர்மையான நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த தூத்துக்குடி நாசரேத் மற்றும் திருநெல்வேலி திருமண்டல தேர்தல் வந்து மிக மிக உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இங்கு வெற்றி பெறுகிறவர்கள் வந்து இணைந்து நிச்சயமாக சினாடிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆஹ் திருநெல்வேலி திருமண்டலத்தில் பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அணியினராக, அதாவது முன்னாள் லே செயலர் திரு வேதநாயகம் அண்ணன் அவர்கள் தலைமையில ஒரு அணியினரும், அது போல பாத்தீங்கன்னா டி எஸ் ஜெயசிங் அண்ணாச்சி அவர்கள் தலைமையிலும் பாத்தீங்கன்னா ஒரு அணியினர் இருவரும் போட்டியிட்டனர். அதுல வந்து பாத்தீங்கன்னா டி எஸ் ஜெயசிங் அண்ணாச்சி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பேராயர் தேர்தலும் நடைபெற்று பர்னபாஸ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அங்கு பேராயராக இருக்கின்றார்கள். எனவே இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா போட்டி கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சினாடு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு அது வந்து தேர்தல் நடவடிக்கைகளை நடத்தி கொண்டிருந்தது. ஆஹ் வாக்காளர் லிஸ்ட்லாம் பண்ணிட்டாங்க, ஓட்டிட்டாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா தற்பொழுது முன்னாள் நீதிபதி பாரதிதாசன் அவர்கள் வந்து விட்ட காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நடவடிக்கைகள் அனைத்தும் நிறுத்தப்படுகிறது. எனவே புதிதாக வந்து பாத்தீங்கன்னா இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பதவியேற்று அதற்கு பிறகு அவர் கீழே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் போடுவாங்க. அது போல இந்த கல்லூரிகள் பள்ளிகள் அனைத்திற்கும் பாத்தீங்கன்னா கரஸ்பாண்டன்ஸ் அது போல செக்ரட்டரிஸ் எல்லாம் போடுவாங்க. எனவே கிட்டத்தட்ட அடுத்த ஆறு மாதத்திற்கு ஆஹ் ஐயா பாரதிதாசன் அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலம் இருக்கும். எனவே திருநெல்வேலி திருமண்டல மக்களும் அங்கேயும் சிறு சிறு குழப்பங்கள் வந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பேராயரை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதாவது பேராயர் மேல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்தை ஆயர்களாக இருக்கட்டும், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கட்டும், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாரு. அது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் யாரா குறை சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்தை கவனிக்க வந்தவர் அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா தலையிடுகிறார் என்று சொன்னாலும் வேற வழி இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது திருமண்டலங்கள் வந்து சீரழிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் சரியான அரசியல் தலைவர்களும் அங்க இல்லை. அதே போல அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா பரவலாக்கப்பட்டு அனைவரும் என்ன பண்றாங்க, எல்லா விஷயங்களும் தலையிட்டு ஒரு ஒருமுனைப்பாடு வரவே மாட்டேங்குது. ஆனால் திருநெல்வேலி திருமண்டலத்துல ஒரு எக்ஸெப்ஷன், ஆஹ் பரமபாஸ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தரிசன பூமி வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல பேரை அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த இடத்துல நாங்க சுத்தி சுத்தி பார்த்தோம், ஐயாவோட பேர் எங்கேயுமே இல்லை. ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா குறையில்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. ஆண்டவரே சொல்றாரு இல்லையா, நீர் என்னை நல்லவன் சொல்லுவான்னு சொல்லி சொல்லி. அதனால பாத்தீங்கன்னா குறைகள் வந்து நம்ம பூத கண்ணாடி வச்சு பார்த்தோம்னா ஏராளமாட்டு எல்லார்ட்டையும் பார்க்கலாம், யார்ட்டையும் பார்க்கலாம், அவங்ககிட்டயும் பார்க்கலாம். சரி, எனவே திருநெல்வேலி திருமண்டல மக்களும் நீங்களும் பாத்தீங்கன்னா நாங்கள் சொல்வதுதான், இது நமது திருமண்டலம், நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைகள் வரக்கூடாது. கூடியமான வரை வந்து பாத்தீங்கன்னா போட்டியின்றி நீங்கள் உங்கள் திருச்சபைக்குள்ள சேகரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் மக்களை தேர்ந்தெடுங்கள். ஏன்னா இங்க வந்து ஆதாயம் பெறுகிற பதவி இது எதுவுமே கிடையாது. டிசி மெம்பர்ஸ்க்கு யாரும் ஸ்பெஷலா சம்பளம் கொடுக்கறது இல்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னா லே செக்ரட்டரிக்கும் பாத்தீங்கன்னா சம்பளம் எதுவுமே கிடையாது. திருமண்டலத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல விரும்புகிறவர்கள், ஊழலை வெறுக்கிறவர்கள், உதவி செய்ய நினைப்பவர்கள் மட்டும்தான் இந்த என்ன பண்ணணும், திருமண்டல தேர்தல்களில் நிற்கணும். அவங்க தான் பதவிகளில் வரணும். அதுதான் நிச்சயமாக நமது ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கும் நமது திருமண்டலங்கள் எதிர்காலங்களில் பிரகாசிப்பதற்கும், குறிப்பாக திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது. அங்கேயும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு வருடங்களாக இந்த கல்வி நிலையங்கள் வந்து மிகுந்த கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இதுவும் ஒரு கவலை தருகின்ற ஒரு விஷயம். எனவே ஒரு நல்ல நிர்வாகம் திருநெல்வேலி திருமண்டலத்தில் மலர்வதற்கும் நிச்சயமாக அனைவரும் உழைக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். எது எப்படி என்றாலும் இந்த திருமண்டலங்கள் நமது முன்னோர்கள் மற்றும் தியாகத்தோடு வெளிநாட்டுகளிலிருந்து மிஷினரிகள் வந்து உருவாக்கியது. அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேற அனைவரும் ஒன்றாக உழைப்போம். நிச்சயமாக கர்த்தர் அதற்கான வழிவாசல்களை திறந்து தருவார். திருநெல்வேலி திருமண்டல மக்களும் நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தல்களை நேர்மையாக, நியாயமாக, அமைதியாக மேற்கொண்டு ஒரு நல்ல நிர்வாகத்தை எடுப்பதற்காக நமது யூடியூப் சார்பாக, Pirambu யூடியூப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் அப்டேட் அனைத்தும் நமது யூடியூப்லையும் ஒளிபரப்புவோம். அனைவரும் ஒன்றாக இணைந்து திருமண்டலங்கள் சிறப்பாக இயங்க உழைப்போம், ஜெபிப்போம். அனைவருக்கும் நன்றி.